MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையறாங்க தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் பழ. கருப்பையா அவர்கள். அவர்களை ஷோக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. எப்படி இருக்கீங்க? திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து மற்ற தலைவர்கள் மாதிரி, அரசியல் தலைவர்கள் மாதிரி இல்ல. அவர் வந்து ஒரு காமன் கம்போஸ்ட், அவர் வந்து கட்டுக்கதைக்கெல்லாம் அசராதவர், அதை வந்து எல்லாமே கூலா தான் ஹேண்டில் பண்ணுவாருன்னு ஒரு பேச்சு அடிப்படுதே sir.
Calm and composed because he does not know anything. அதனால பேசிக்கிட்டே இருக்கிறது கருணாநிதி மாதிரி திறமை வேணும்ல, சும்மா பேச முடியுமா? அவர் கருணாநிதிக்கு திறமை இருந்து பேசிக்கொண்டே இருந்தார், வாய் மூடுவதே இல்லை. அதனால் காம் என்பது why he keeps quiet? Because he does not know anything, what to speak he does not know. அதனால் அவர் காமாக இருக்கார். அது இருக்கட்டும். இந்த சிறுநீரக குறையை விசாரிப்பதற்கு அவர்கள் ஒரு குழுவை நியமிக்கின்ற போது அந்த குழுவில் இருக்கிற அதிகாரிகள் எங்களுடைய அதிகாரிகளாக, மாநில அதிகாரிகளாக இருக்க வேண்டும், அரசு சொல்லுகிற அதிகாரிகளாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் ஒரு விண்ணப்பம் போட்டார்கள். அதை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அப்படியே இருக்கிறது.
யார் சார்பில்?
மாநில அரசு சார்பில், ஸ்டாலின் சார்பில். ஏனென்றால் சிறுநீரகத்தை திருடிய 2 மருத்துவமனையும் திமுக மருத்துவமனை. ஆகவே தன்னுடைய அதிகாரிகளை கொண்டு விசாரிப்பதற்கு அந்த குழுவில் தன்னுடைய அதிகாரிகள் இருந்தால்தான் இந்த 2 பேரையும் காப்பாற்ற முடியும். சிறுநீரகத்தை விற்கின்ற ஏழையை காப்பாற்றுவது நோக்கம் இல்லை. சிறுநீரகத்தை திருடி பணக்காரனாகிற மருத்துவமனையாளர்களை காப்பாற்றுவதுதான் ஸ்டாலினுடைய நோக்கம். அதுக்காகத்தான் தன்னுடைய அதிகாரிகளை போட வேண்டும் என்று சொல்லுகிறார் எல்லாவற்றிலும். அதை விட ரொம்ப மோசமானது என்ன என்றால் இந்த டாஸ்மார்க். அதில் 30,000 கோடி அடித்திருக்கிறார். டாஸ்மார்க்குள் அமலாக்கத்துறை நுழைந்தது, அவருடைய அலுவலகத்துக்குள்ளேயே நுழைந்தது, தலைமைச் செயலகத்துக்குள்ளே இருக்கிற அலுவலகத்துக்குள்ளேயே நுழைந்தது. நுழைந்தவுடன் அவர்கள் சொன்னார்கள், அத்துமீறி நுழைகிறார்கள், தமிழ்நாடு அரசினுடைய நிறுவனம் இது, தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பட்டது, இது நல்லது செய்கிறதா கெடுதல் செய்கிறதா தப்பு செய்கிறதா என்பதை விசாரிக்கின்ற அதிகாரம் எங்களுக்கு மட்டும்தான் உண்டு. இது மத்திய அரசாங்கத்தைச் சேர்ந்த அமலாக்கத்துறை வர வேண்டியதில்லை. ஏனென்றால் சட்டம் ஒழுங்கு வரையறுக்கப்பட்டிருக்கிறது, வகுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் தான் அதற்கு உரிமையுடையவர்கள், நீ வந்து இதை விசாரிக்கக்கூடாது என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே வழக்கு நடக்கிறது. கபில் சிபல் என்ன சொல்லுகிறார் என்றால், மாநில அரசினுடைய உரிமை பறிபோய் விடுகிறது. போலீஸும் சட்டம் ஒழுங்கையும் நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு எந்த அரசுக்கு இருக்கிறதோ அந்த அரசு தான் விசாரிக்க வேண்டும். இது அமலாக்கத்துறை உள்ளே நுழைவதோ அல்லது சிபிஐ உள்ளே நுழைவதோ மாநில உரிமையை பறிப்பதாகும் என்று அவர் பேசியிருக்கிறார். அவர் காசு கொடுக்குற எவனுக்கு வேண்டுமானாலும் பேசுவார். அவர் என்ன சுப்ரீம் கோர்ட்டில் வக்கீல் தானே, கொலைகாரனுக்கும் வக்கீல் ஆஜராவார்கள், அரசாங்கத்துக்கும் ஆஜராவார்கள். அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்படி அவர் பேசிய பிறகு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுகிறது, இது உண்மையிலேயே மாநில உரிமையை பறிப்பதாகாதா என்கின்ற கேள்வியோடு நிறுத்தி வைத்திருக்கிறது. நான் இப்பொழுது என்ன கேட்கிறேன் என்றால், திருடியவன் யார்? திருடியது அரசு டாஸ்மார்க்கில், அது வருமானம் தருகிறது. டாஸ்மார்க் குடிப்பதற்காக போடப்படுகின்ற எக்ஸைஸ் டியூட்டி கடுமையானது, அது அரசாங்கத்துக்கு வருமானம் 45,000 50,000 கோடி வருகிறது. இதிலே செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வந்த பிறகு அவரை மந்திரியாக ஆக்கி பாட்டிலுக்கு அவர் 10 ரூபாய் வாங்கினார் என்பது கூட பெரிதில்லை. ஏனென்றால் இதெல்லாம் சாதாரணமாக லஞ்சம் வாங்குறவன்லாம் செய்யக்கூடிய காரியம்தான். இவர் என்ன செய்தார்? டாஸ்மார்க் இதுவரையிலும் யாரும் செஞ்சதில்லை. டாஸ்மார்க் அரசு நிறுவனம், அதற்கு தனியார்கள் மது உற்பத்தி செய்து கொடுக்கிறார்கள். 5000 பாட்டில் கொடுக்க வேண்டும் என்று வைத்துக்கொள், 2500 பாட்டில் டாஸ்மாக்குக்கு வரி கட்டி போகும். 2500 பாட்டில் செந்தில் பாலாஜி வரி கட்டாமலே கடைகளுக்கு அதே டாஸ்மார்க் மூலம் விற்று இந்த பணத்தை தனியாக ஒதுக்கி கொள்வார்.
செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு தைரியம் எங்க இருந்து சார்
வருகிறது? இதே பிழைப்பா. இன்னும் உலகத்திலே பெரிய ரவுடியாக இருக்கின்றவன் எப்படி 10 கொலை செய்கிறான் என்றால் அவனுக்கு பிழைப்பே அதுதானே. அவன் அதுதானே பிழைப்பு. செந்தில் பாலாஜி என்னன்னு பெரிய ராஜாஜியா, அறிவிலும் சிறந்தவரா, நேர்மை ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு பகுதியில் சமூகத்தின் பேரால் அவர் வாக்குகளை பெற்று வந்து விடுகிறார். பிறகு ஜெயலலிதா காலத்திலெல்லாம் அவர் ஒன்றுமே இல்லை.
செந்தில் பாலாஜி மீது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் இவ்வளவு நம்பிக்கை?
என்ன அதாவது ஆயத்த வரி கட்டாமல் சரக்கை கடத்தி வருமானம் பெற்று தருகின்ற ஒருவரின் மீது மயக்கம் இருக்காது அவருக்கு? 10 ரூபாய் சரக்குக்கு வாங்கி தருவது எல்லாரும் செய்யக்கூடியது, பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வைத்து வாங்கி தருவது. ஆனால் ஆயத்த வரியே கட்டாமல் சரக்கையே டாஸ்மாக்கு அனுப்பாமல் டாஸ்மார்க் கடைகளின் மூலமே விற்று அந்த பணத்தை ஒதுக்கி கொள்வதற்கு எவ்வளவு புத்தி வேண்டும்? ஊழலிலேயே பிறந்து ஊழலிலேயே வளர்ந்து ஊழலிலேயே கொழித்திருக்க வேண்டும் செந்தில் பாலாஜி.
இதெல்லாம் யார் கேட்கறது சார்?
அதனால இப்பொழுது மாநில அரசினுடைய அதிகாரங்கள் அதிகார வரம்புக்கு உட்பட்டது டாஸ்மார்க் என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லுமானால் டாஸ்மாக்கை இழுத்து மூட வேண்டியதான். ஏனென்றால் அரசு இவர்கள், அது அரசு நிறுவனம், இவர்கள் சுரண்டியது போக மிச்சம். மாநில அதிகாரம் அதுதான் இதற்குள்ளே குறுக்கிட வேண்டுமே தவிர மத்திய அரசாங்கம் குறுக்கிடக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் ஒப்புக்கொண்டு விட்டால், கபில் சிபலின் வாதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால், ஸ்டாலின் எப்படி வழக்காட சொல்லுகிறாரோ அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டு விட்டால், பிறகு டாஸ்மார்க்கினுடைய இதெல்லாம் அவர்கள் அடித்து மூழ்கடித்து விடுவார்.
தமிழக அரசின் முழு வருமானமே டாஸ்மாக் தானே.
அப்படி இல்லை, அது தனிப்பெரும் வருமானம். அது ஒரு 50,000 கோடி என்பது தனிப்பெரும் வருமானம், குறிக்கத்தகுந்த வருமானம்.
ம். ம். ம்.
அது 1000 கோடி வருகிறது, 2000 கோடி வருகிறது, பத்திரப்பதிவில் ஒரு 20,000 30,000 கோடி வருகிறது என்பதெல்லாம் விட ரொம்ப மொத்தமாக கணிசமாக டாஸ்மார்க்கில் வருகிறது.
ம். ம். ஒருவேளை வந்து அந்த கமிஷன் இதுல நீங்க சொன்ன மாதிரி வழக்காடி வந்து மூடுறதுக்கும்.
இதெல்லாம் பேசுகிறார். இந்த சீமான் பேசுகிறார், தமிழ்நாட்டு போலீஸுக்கு அறிவில்லையா, தமிழ்நாட்டுடைய மாநில சுயாட்சி உரிமை பறிபோய்விடும், தமிழ்நாட்டுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட போலீஸ்காரர்கள் தான் இதை வழக்கு விசாரிக்க வேண்டும், வேறு ஆள் விசாரிக்கக்கூடாது, அவனுக்கு என்ன ரெண்டு மூளையாக இருக்கிறது என்று இந்த சீமான் கேட்கிறார்.
ம். ம்.
இருப்பது ஒரு மூளை தான். மகாத்மா காந்திக்கு ஒரு மூளை தான் இருந்தது.
ம்.
நேர்மையாக நடப்பதை அந்த மூளை வலியுறுத்தியது. திருட்டுத்தனத்தை உங்களுடைய மூளை வலியுறுத்துகிறது.
ம்.
இதுக்கு ரெண்டு மூளையாக வேண்டும்.
ம்.
இவர் ரொம்ப இன்றைக்கு திமுகவுக்கு சார்பாக அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். என்றால் இவருக்கு அது தேவையாக போச்சு. விஜயை ஒழிப்பதற்கு திமுக கையில் எடுத்திருக்கின்ற கருவி சீமான்.
ம்.
அதுக்கு வேண்டிய வசதிகள் வாய்க்கால் வழியாக அவருடைய தோட்டத்துக்கு பாய்கின்றன.
ம்.
இப்பொழுது அவர் தமிழ்நாட்டு போலீஸ் தான் டாஸ்மாக்கை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
ம்.
எவன் திருட்டுத்தனம் செய்தானோ அவனையே நீங்கள் விசாரிப்பதற்குரிய அதிகாரியாக நியமித்து விட்டால் திருட்டு எப்படி மெய்ப்பிக்கப்படும்?
ம். ம். அவரு இவர்களுக்கு தான் சிபிஐ மேல வந்து நம்பிக்கை இல்லை.
திருடுகின்றவனே.
ஏன்னா சிபிஐ வந்து 6 மாதம், 7 மாதம், 2 வருடம், 3 வருடம் என்று எடுத்துக்கொள்கிறார்கள்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே.
அதெல்லாம் காரணம் இல்லை, போலீஸார் தான் எடுத்துக்கொள்ளுகிறது. அது இல்லை, அதெல்லாம் சும்மா அவர்கள் கட்டி சொல்வது.
ம். ம்.
இவர்களுடைய போலீஸ் 8 வருஷம் 4 வருஷம் 3 வருஷமெல்லாம் வழக்கு எடுத்துக்கொள்வது இல்லையா?
ம்.
எல்லாம் தான் நடக்கிறது.
ம்.
அது முக்கியமில்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், வழக்கு ஸ்டாலின் அரசு மீது,
ம்.
டாஸ்மார்க் ஸ்டாலினுக்கு உட்பட்ட நிறுவனம், அதிலே கொள்ளை நடந்திருக்கிறது.
ம். ம்.
மாற்றால் விசாரித்தால் தான் உண்மை வருமே தவிர இவர்களே விசாரித்து இவர்களே குற்றமில்லை என்று சொல்லி முடிவு செய்து விடுவார்.
ம். ம். ம்.
இதெல்லாம் மாநில சுயாட்சி, இதெல்லாம் மாநிலத்துக்கு உட்பட்ட அதிகாரம் என்றால் இந்த அதிகாரத்தையும் பிடுங்கி விட வேண்டியது
ம். இப்ப டாஸ்மாக்கில் இப்ப மிகப்பெரிய ஒரு ஊழல் நடக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்றீங்க.
இல்லை. ஊழல் பெரிய அளவுக்கு ஆயத்த வரி, அரசாங்கத்தை சேர்ந்த மனிதர்களே வரி கட்டாமல் சரக்கு கடத்துவது என்பதை நான் கேட்டதே இல்லை.
ம். ம். ம்.
தனி மனிதன் அதை செய்வானே தவிர அரசாங்கம் தான் இதையெல்லாம் கண்காணிப்பதற்குரிய அமைப்பு.
ம். ம். ம்.
அந்த அமைப்பே வரி கட்டாமல் சரக்கை கடத்துகிறது.
ம். ம். அப்ப ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி இல்லைன்னா அவங்க அப்படிதானே சார் பண்ணுவாங்க.
அதே தான், அதே ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி இல்லை.
ம். ம். ம்.
நம்முடைய அதிகாரிகள் கெடுக்கப்பட்டு விட்டார்கள்.
ம்.
பத்திரிகை துறை கெடுக்கப்பட்டு விட்டது.
ம்.
பத்திரிகை துறையெல்லாம் விளம்பரம் கொடுக்கின்றவனுக்கு செய்தி போடுகின்ற துறையாகிவிட்டது.
ம்.
நீதிமன்றங்கள், நம்முடைய உயர்நீதிமன்ற நீதிபதி தனி கமிஷன் வைத்து விஜயை பற்றி தாறுமாறாக அபிப்பிராயம் சொல்வது போல சார்புடைய நீதிபதிகள் பிரித்து விட்டார்கள்.
ம். ம்.
இந்த மாதிரி குறைபாடுகளினால் ஆட்சியினுடைய தவறை தடுத்து நிறுத்த முடியவில்லை.
அனைத்து பத்திரிகையாளர்களுமே அப்படி ஆயிட முடியாதுல்ல சார்? இப்போ
ஆக மாட்டார்கள். ஆனால் பெரும்பான்மையானவர்கள், வலிமை மிகுந்தவர்கள், செல்வாக்கு மிகுந்தவர்கள், அந்த பத்திரிகைகளெல்லாம் தலைப்புச் செய்தியாக இவர்களையே முன்னிறுத்தி கொண்டிருந்தார்கள். நரிதான் சிறந்தது என்று.
பல திமுகவினுடைய பல வழக்குகள் இன்னும் வந்து முன்னோக்கி பட எடுக்கவில்லை அப்படின்னு சொல்றீங்களா?
இந்த நீதி அமைப்பில் எந்த நீதியும் நடக்காது.
ம்.
30 ஆண்டுகளுக்கு வழக்கு நடக்கும். எப்படி 2002 துரைமுருகன் தவறு செய்தார் என்று வழக்கு பதிவு செய்யப்படுகிறது.
ம்.
அப்படியே வழக்கை தள்ளி கொண்டே வருகிறார்.
ம்.
திமுக ஆட்சி வருகிறது, வழக்கு போக்கடிக்கப்பட்டு விடுகிறது.
ம்.
மறுபடியும் அதிமுக கட்சியில் எடுக்கப்படுகிறது, பிறகு இல்லாமல் ஆக்கப்படுகிறது.
ம். ம்.
இவ்வளவு காலத்திற்கு பிறகு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி இவ்வளவு தவறுகள் நடக்கின்றன என்று சொல்லி இந்த வழக்கை புதுப்பித்து நடத்த சொல்கிறார்.
ம்.
6 மாதத்துக்குள் முடிக்க சொல்கிறார். 6 மாதம் முடிந்து விட்டது, வழக்கு முடியவில்லையே.
இப்ப பல நீதிபதிகள் உண்மையான நீதிபதிகள், நேர்மையாக நீதிபதிகள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள், இருந்தும் பயனில்லை. இந்த அமைப்பு கெட்டு போய்விட்டது.
ம்.
அமைப்பு கெட்டு போய்விட்டது.
இப்ப அவர்களுடைய
ஏனென்றால் திருடர்கள் காவல் காக்கிறார்கள். காவல் உத்தியோகத்திற்கு திருடர்கள் வருகிறார்கள்.
ம்.
திருடுவது வசதியாக இருக்கிறது.
ம்.
நான் சொல்வது புரிகிறதா?
ம்.
திருடனிடமிருந்து காவலன் காப்பதை விட திருடனே காவலனாக வந்து விடுகிறான்.
ம். இப்ப நீதி பறிக்கப்பட்டதா?
சரி,
நீதி பறிக்கப்பட்டதா?
இந்த நீதி அமைப்பே உழட்டலான நீதி அமைப்பு தான்.
ம். அது எப்படி சார் எல்லாருமே இப்போ ஒரு வழக்குங்கிறது
30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் ஒரு வழக்கு நடக்கின்ற நாட்டில் தப்பு செய்தவன் தண்டிக்கப்பட மாட்டான்.
ம்.
அவன் இயற்கையாக வாழ்ந்து சொத்து சுகங்களோடு ஜாமீன் வாங்கி கொண்டே போய் கொண்டிருப்பான்.
ம்.
பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் தண்டனை கொடுத்தும் இன்னும் உயர்நீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைக்கிறது.
ம்.
இப்படியே செய்து கொண்டே இருப்பார்கள். இது ஒரு 15 ஆண்டு 20 ஆண்டு வழக்கு நடக்கும்.
ம்.
பிறகு தண்டிப்பார்கள். அதை இன்னொரு நீதிமன்றத்தில் போய் நிறுத்தி வைப்பார்கள். அவர் அனுமதி கொடுக்கவில்லை என்றால் 2 பெஞ்சுக்கு போவார்கள்.
ம்.
இப்படியே போய் கொண்டிருப்பார்கள்.
இப்ப ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் சட்டம் வந்து செயல்படுதா?
ஆளுங்கட்சின்னு அவர்கள் திருடர்கள் அதிகாரத்தில் வந்து அமர்ந்து விட்டால், அப்புறம் காவலனே திருடனாக அமைந்து விட்டால் திருடுவதற்கு என்ன தடை?
ம். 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 அப்ப எப்படிதான் அணுகிறது?
அணுகவே முடியாது, அழிந்து திரும்பும். இந்த மாதிரியாக ஜனநாயகம் கெட்டு போய்விட்டால் வல்லாட்சி வந்துவிடும் என்று அரிஸ்டாட்டில் சொல்லுகிறான். தானாக ஒரு வல்லாளனை, வலிமையானவனை தேர்வு செய்து கொண்டு அவன் முன்னால் வந்து நிற்கின்ற போது அந்த நாடு அவனுக்கு கட்டுப்படும். ஏனென்றால் இந்த ஊழலை தாங்க முடியாமல் மக்கள் அவனை ஆதரிக்க தொடங்கி விடுவார்கள் என்று வளர்ச்சி ரீதியாக சொல்கிறார் அரிஸ்டாட்டில்.
ம்.
இது ஊழலின் உச்ச நிலை.
ம்.
இவர்களை போக்கடிப்பதற்கு போதுமானதாக இல்லை சட்டம்.
ம்.
போலீஸ் இவர்கள் கையிலேயே இருக்கிறது.
ம்.
அதனால் சும்மா வழக்குகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டியதுதானே தவிர எந்த மனிதன் வழக்கில் உள்ளே போயிருக்கிறான்?
ம். ம்.
25 ஆண்டுகள் கழித்து இன்னமும் துரைமுருகன் வழக்கு மறுபடியும் விசாரிக்கப்பட இருக்கிறது.
ம்.
அப்புறம் இந்த வழக்கு முடிந்து சுப்ரீம் கோர்ட் வரையிலும் அவர் போய் முடிக்கின்ற போது துரைமுருகன் ஒரு சிரமமும் இல்லாமல் இருக்க மாட்டார். 60 வருஷம் 50 வருஷத்துக்கு ஒரு 30 வருஷம் நடந்திருக்கு.
ம். ம்.
இப்போ இன்னொரு தரம் ஆரம்பிக்க சொல்கிறாங்க அந்த வழக்கை.
ம்.
எவ்வளோ காலம் நடக்கும்? விரைந்த நீதி கிடையாது என்னுடைய நாட்டில்.
இந்த தொடர்ந்து விஜயினுடைய வழக்கிலுமே அதுதானே இப்போ தொடர்ந்து இப்ப இவர் எலெக்ஷன் வரப்போது அதனால இது விசாரிக்கிறாங்க. இல்ல சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டாலும் இது அடுத்தடுத்து தாமதமாக தான் செல்லுமே ஒழிய இது வந்து போகாதுன்னு தானே சொல்கிறார்கள்.
அவ்வளோ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இந்த திமுகவினுடைய அரசு யாருக்கும் செவி சாய்க்காத, யாருக்கும் கட்டுப்படாத ஒரு ம்.
இல்லை, அயோக்கியர்கள் திருடர்கள் கட்டுப்பட மாட்டார்கள்.
ம்.
கட்டுப்படாதவன் தான் திருடனாக மாறுவான்.
ம்.
ஆனால் போலீஸ்காரனும் திருடனை போல் இருந்தால் அப்புறம் திருடனை எப்படி பிடிப்பது?
ம்.
திருடன் கையிலே அதிகாரம் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன்.
ம்.
திமுகவினுடைய கையில் இருக்கின்ற அதிகாரம் திருடன் கையில் இருக்கிற அதிகாரத்தை போன்றது.
ம்.
ஆகவே எல்லாவற்றிலும் கொள்ளையடிப்பார்கள். அதிகாரம் வேறு அவர்கள் கையில் இருக்கின்ற போது அவர்களை தண்டிப்பதற்குரிய ஆற்றல் அந்த அமைப்புக்கு இல்லை.
ம்.
அப்படியே ஒரு பொது அமைப்பு என்ற பெயராலே வழக்குகள் தொடுக்கப்பட்டாலும், அமலாக்கத்துறை போன்றவை தொடுத்தாலும் அப்படியே தள்ளிக்கொண்டே போய் தள்ளிக்கொண்டே போய் 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு தீர்ப்பு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அடுத்தடுத்த நீதிமன்றங்களுக்கு போகின்ற போது நீதி கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
மக்கள் இதிலிருந்து விடுதலையாவதற்கு வாய்ப்பு இல்லை.
மக்கள் தெரிந்துதானே ஓட்டு போடுறாங்க சார்.
இங்கே ஒரு அதிகாரிகள் 5 கலெக்டர்களின் மீது மணல் சுரண்டினார்கள் என்று ஊழல் வழக்கு. கலெக்டர்கள் கெட்டு போனார்கள், IAS அதிகாரிகள் கெட்டு போனார்கள், நம்முடைய பத்திரிகை துறை கெட்டு போனது, விளம்பரத்திற்கு வேலை செய்கிறது.
ம். ம்.
நம்முடைய நீதிமன்றம் பாதி உழட்டலாக இருக்கிறது.
ம்.
அதனால தான் ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் அடிக்கிறது. உனக்கு எங்கே அதிகார வரம்பு இருக்கிறது, எதற்காக நீ இதெல்லாம் பேசினா, எதற்காக நீ தனி நீதிபதியை நியமித்தா என்றெல்லாம் கேட்பது.
ம்.
ஒரு மனிதன் தனக்கு இல்லாத அதிகாரத்தை எடுத்துக்கொள்கிறான் என்பதெல்லாம் நீதியில் நடக்கக்கூடாது.
ம். ம்.
நடக்கிறதே.
ம். அதனாலதான் அடுத்தும் வந்து நாங்க தான் வருவோம்னு சொல்றாங்க.
எல்லா துறைகளும் கெட்டு போய்விட்டன.
ம்.
ஒன்றை ஒன்று கண்காணிப்பதற்காக உள்ள எல்லா துறைகளும் கெட்டு போய்விட்டன. ஆட்சியில் இருப்பவர்கள் தவறு செய்தால் அதிகாரத்தில் உள்ளவர்கள் அதிகாரிகள் இழுத்து பிடிப்பார்கள், பத்திரிகைக்காரர்கள் அதற்கு மேலே இழுத்து பிடிப்பார்கள், நீதிமன்றங்கள் கடைசியாக இழுத்து பிடிப்பார்கள். எல்லாமே நாசமாகிவிட்டது.
ம்.
நீதித்துறை மட்டும் இப்படியும் அப்படியுமாக இருக்கிறது என்பதை தவிர ரொம்ப நம்முடைய முறை கால அவகாசமான முறை.
ம்.
எல்லா கோர்ட்டுக்கும் போய் அந்த முடிவை பெற வேண்டும். அந்த பணம் இருக்கிறது, கைவண்டி இருக்கிற கந்தசாமியா தீர்ப்பு சொன்ன உடனே ஜெயிலுக்கு போவதற்கு அவன் அடுத்த கோர்ட்டு அடுத்த கோர்ட்டு அடுத்த கோர்ட்டுன்னு போய்கொண்டே இருப்பான்.
ம். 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 ம்.
அதன் மூலம் அவன் தப்பித்து விடுவான். 30 ஆண்டுகளுக்கு வழக்கு நடக்கும். இந்த வழக்குகளினுடைய மோசமான போக்கு அது. சரி,
தொடர்ந்து இப்போ இப்படிதான் சார் போயிட்டு இருக்கு அரசியல் நகர்வுகள்.
ஆமாம் ஆமாம்,
பின் தொடர்ந்து என்னென்ன வருது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
பார்ப்போம் பார்ப்போம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.